Lanka4 ஊடக நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள். சிவனுக்கு ஒரு ராத்திரி சிவராத்திரி என்று சொல்வோம். ஒவ்வொரு ஆண்டிலும் மாசி மாதம் இந்த சிவராத்திரி மிக பிரம்மாண்டமாக அனைத்து ஆலயங்களிலும் இந்துக்களால் வழிபடப்படுகிறது. அந்த வகையில் அதற்குரிய கால நேரங்களை இந்த காணொளியில் விரிவாக பார்க்கலாம். மகா சிவராத்திரி என்பது மிக அற்புதமான தெய்வீக இரவாகும். அனைத்து பக்தர்களும் சிவபெருமானை வழிபட்டு அவரது அருள் பெறும் உன்னதமான இரவாக மகா சிவராத்திரி திருநாள் கருதப்படுகிறது. இந்த விரதம் ஆண்டுதோறும் மாசி மாதத்தில் வரும் கிருஷ்ணபட்ச சதுர்த்தசி திதி கூடும் இரவில் கொண்டாடப்படுகிறது. உலகம் முழுவதும் உள்ள சிவாலயங்களில் மகா சிவராத்திரி வெகு விமர்சையாக கொண்டாடப்படும். அன்று ஒரு நாள் இரவு சிவபக்தர்கள் கண் விழித்திருந்து இறைவனை வழிபாடு செய்வார்கள். இந்த நாளில் சிவனை வழிபடுவதன் மூலம் பல பிறவிகளில் செய்த பாவங்கள் கழியும் என்றும் மன அமைதி மற்றும் ஆன்மீக சக்தியை அதிகரிக்க முடியும் என்றும் கூறப்படுகிறது. இந்த ஆண்டு 2026ஆம் ஆண்டு மகா சிவராத்திரி பிப்ரவரி மாதம் 15ஆம் திகதி ஞாயிற்றுக்கிழமை அன்று கொண்டாடப்பட உள்ளது. மகா சிவராத்திரி பிப்ரவரி 15ஆம் திகதி சதுர்த்தசி திதி மாலை 5:51 மணிக்கு ஆரம்பமாகி மறுநாள் பிப்ரவரி 16ஆம் திகதி மாலை 6:26 மணிக்கு முடிவடைகிறது. மகா சிவராத்திரி அன்று அதிகாலையில் நீராடி விரதமிருந்து இரவு முழுவதும் கண் விழித்து சிவலிங்கத்திற்கு பால், இளநீர், பன்னீர் கொண்டு அபிஷேகம் செய்து ஓம் நம சிவாய மந்திரத்தை உச்சரித்து வழிபட வேண்டும். சிவராத்திரி நாளில் பசி, கோபம், பொய், அசைவம் மற்றும் பகல் தூக்கத்தை தவிர்த்து தூய்மையுடன் சிவ சிந்தனையில் இருப்பது சிறந்தது. இந்த மகா சிவராத்திரியின் போது சிவாலயங்களுக்கு சென்று அல்லது வீட்டிலேயே இரவு முழுவதும் கண் விழித்து 4 காலங்களிலும் சிவனை வழிபட வேண்டும். முதல் ஜாம பூஜை 15ஆம் திகதி மாலை 6:15 மணி முதல் இரவு 9:25 மணி வரை நடைபெறும். இரண்டாம் ஜாம பூஜை இரவு 9:25 மணி முதல் நள்ளிரவு 12:34 மணி வரை நடைபெறும். மூன்றாம் ஜாம பூஜை நள்ளிரவு 12:34 முதல் அதிகாலை 3:44 வரை நடைபெறும். நான்காம் ஜாம பூஜை பிப்ரவரி 16ஆம் திகதி அதிகாலை 3:44 முதல் காலை 6:54 மணி வரை நடைபெறும். மேலும் வீட்டிலேயே எளிமையாக வழிபட விரும்புபவர்கள் மாலை நேரத்தில் நெய் தீபம் அல்லது நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி 108 முறை ஓம் நமசிவாய என்று கூறி ஒரு சிறிய கலசத்தில் நீர் வைத்து தியானம் செய்து வழிபடலாம். இதனைத் தொடர்ந்து மகா சிவராத்திரிக்கு மறுநாள் காலையில் நீராடி அன்னதானம் அளித்துவிட்டு விரதத்தை நிறைவு செய்யும் விதமாக உணவு உண்ண வேண்டும்.
சிவராத்திரி அன்று கண் விழித்த பின்னர் மறுநாள் பகல் பொழுதில் தூங்கக்கூடாது. சிவபுராணம் படித்தோ அல்லது கேட்டோ பகல் பொழுதை கழிக்க வேண்டும். சிவராத்திரி விரதமானது வயது, இன, மத வேறுபாடுகளை கடந்து யாவரும் அனுஷ்டிக்க கூடியது. சிவராத்திரியில் விரதமிருந்து வழிபட்டால் புத்திர தோஷம், திருமண தடை என அனைத்து துன்பங்களும் நீங்கும். இந்த புனிதமான நாளில் சிவனை வழிபடுவது மனம் மற்றும் ஆன்மாவை சுத்திகரிக்க உதவுகிறது. இதன் மூலம் எதிர்மறை எண்ணங்கள் நீங்கி நேர்மறை எண்ணங்கள் பெருகும். மேலும் இந்நாளில் பக்தியான பிரார்த்தனைகள் மற்றும் வழிபாடுகள் செய்வதன் மூலம் சிவபெருமானின் ஆசீர்வாதத்தை பெற முடியும் என்று நம்பப்படுகிறது. இது ஒருவரின் விருப்பங்களை நிறைவேற்றி தெய்வீக அருளை பெற்றுத்தரும்.
சுவிட்சர்லாந்தில் வீடு வாங்க போறீங்க, இல்லை ஆல்ரெடி உங்களுக்கு அங்கே வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.